ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போது தீரா குட்டிக்கு ஃபஸ்ட்டு மொட்டை. இப்போ பிறந்ததுலேருந்து நாங்கள் அடிக்கவே இல்லை. இப்போ தான் முத முதலாக வந்து மொட்டை அடிக்கிறோம். எட்டுக்குடி முருகன் கோயிலில் தான் நாங்கள் வந்து அடிச்சிட்ருக்கோம். இதுதான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. ஃபஸ்ட்டு டைம் அப்படிங்கிறதுனால இது வரையும் அவள் வந்து ரொம்ப அழுதுட்டா அப்படின்னு தான் சொல்லணும். எங்களுக்குமே பயமாக தான் இருந்தது. அதுதான் ஃபஸ்ட்டு வந்து அடிக்கிறாங்க. இது நாங்கள் முருகன் கோயிலே வந்து அந்த இதுலேயே வந்து முடி இறக்குற இடம் அப்படின்னு ஒரு இடம் இருந்தது. நாங்கள் அங்கே கொண்டு போய் வச்சு நாங்கள் எடுத்துக்கிட்டோம். பயப்பட்டா ரொம்ப தீரா. ஓரளவு ஆனால் காமிச்சது நல்லா ஃபுல்லாக பிடிச்சிக்க சொன்னாங்க. அதனால் வந்து டைட்டாக கொஞ்சம் பிடிச்சிக்கிட்டதுனால பொறுமையாக தான் அடித்து விட்டாங்க. அதுலேயுமே ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் ரேஷஸ்லாம் இருந்துச்சு. அதுக்கு பதிலாக தான் லாஸ்ட்டாக வந்து நீங்கள் சந்தனத்தை போட்டிங்க அப்படின்னா சரியாக போயிடும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நாங்கள் வந்து சந்தனத்தை போட்டுட்டோம் லாஸ்ட்டில். ரொம்ப அழுதுட்டு தீரா. ஃபுல்லாக அடித்தாச்சு. நீட்டாக ஆனால் அடிச்சு விட்டாங்க. பொறுமையாக தான் அடிச்சு விட்டாங்க. குழந்தைங்கிறதுனால பொறுமையாக வந்து ஹேண்டில் பண்ணி விட்டாங்க. ரொம்ப பயந்துக்கிட்டு கட்டி பிடிச்சிக்கிட்டா. ரொம்ப சிரமப்பட்டு தான் அவர் அடித்தார். இப்போ நமக்கு வந்து ஓரளவுக்கு வந்து நமக்கு வந்து எல்லாமே அடித்தாச்சு. அடித்து முடிச்சுட்டு குளிப்பாட்டிட்டோம். குளிப்பாட்டிட்டு தீராவுக்கு வந்து சந்தனத்தை தடவியாச்சு. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் காது குத்துற ஃபங்க்ஷன் எப்படி இருந்தது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.